முடி முளைக்கும்.
ஆ சரிங்கய்யா.
என்னங்க, அதுக்கு காரணத்தோட தான் சொல்லியிருக்கிறேன். லக்னம் தான் தலைங்க.
சரிங்க. சரிங்க.
லக்னாதிபதி மூணாம் இடத்துல உட்காந்து பாதகத்துல இருக்க ராகு சாரத்தை வாங்கியிருக்கிறதுனால முடியெல்லாம் கொட்டுது.
ஆஹா ஆ சரிங்க.
இப்ப அந்த லக்னாதிபதியையும் லக்னத்தையும் குரு பார்க்கறதுனால மீண்டும் அந்த முடி முளைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
உண்டு. ஆ சரிங்க.
அதனால இப்ப நீங்க முயற்சி பண்ணுங்க. இப்ப அதே லக்னாதிபதி மேலதான் குரு போயிட்டு இருக்காரு. இப்ப ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகும்.
சரிங்க. ஆமாங்க, வைத்தியம் பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம்.
முடி ரெடி ஆயிருக்குமே, முளைக்க ஆரம்பிச்சிருக்குமே,
சும்மா லைட்டா பூனை முடி மாதிரி வந்துருக்குதுங்கய்யா.
வந்திருக்கு. சரிங்க, அம்மன் கோயிலுக்கு எலுமிச்சம்பழத்தை மாலையா கோர்த்து போட்டுட்டு வர சொல்லுங்க.
ம். ம். சரிங்கய்யா.
மாலையை கோர்க்கணும், எலுமிச்சம்பழத்தை
மாலையா போட்டு மாலையா எலுமிச்சம்பழம் மாலையா போட்டு.
போடணும். கட்டி கொண்டு போய் போடக்கூடாது, கோர்த்து தான் போடணும்.
சரிங்க சரிங்க. ஆ இது என்ன இங்க வெள்ளிக்கிழமை செய்யலாமாங்கய்யா இது?
எப்ப வேணா செய்யலாம்.
சரிங்க சரிங்க.
ஓகே, நன்றி. ம்.
நன்றிங்க நன்றி.
அதே மாதிரி லக்னம் தான் தலை. அப்ப இந்த ஜாதகருக்கு மேச லக்னம், லக்னாதிபதி மிதுனத்துல ராகு சாரத்துல இருக்காரு. அப்ப புதனுக்கும் செவ்வாய்க்கும் பகை, அதனால தலை முடி உதிருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி கேது தான் முடிய சொல்லக்கூடிய இடம். கேது வந்து சிம்மத்துல இருந்து அவர் சுயசாரத்துல இருக்கார். இந்த கேது மேல கோச்சார குரு இப்ப போ, அது கோச்சார கேது அவர் மேல அவர் பக்கத்துலதான் போயிட்டு இருக்காரு. அப்ப ஜனனகால கேது மேல கோச்சார கேது போகும் பொழுதுதான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து அதுக்கு பின்னாடி ட்ரீட்மெண்ட் ஒர்க் அவுட் ஆகும். அங்க ஒரு பாயிண்ட் வந்துருது. அப்ப ஏற்கனவே லக்னாதிபதி மேல கோச்சார குரு போகும்போது இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். அப்ப இந்த வருடத்துல கரெக்டா இது ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா சரியாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஹலோ,
ஹலோ
சொல்லுங்க.
ஹலோ சார் கிட்ட பேசுகிறேங்க சார்.
சார் கிட்ட தாங்க பேசுறீங்க, சொல்லுங்க.
வணக்கம் சார், கோமதி பேசுகிறேங்க சார்.
நல்ல சவுண்டு, ஹெட்ஃபோனெல்லாம் கழட்டிட்டு பேசுனீங்கன்னா பேசலாங்க.
கோமதி பேசுகிறேங்க சார்.
சரிங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
Twenty six eight
Twenty six eight
nineteen eighty eight sir.
nineteen eighty eight,
ஆமாங்க sir.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஆ, டைமுங்க
One one thirty P M sir time.
One thirty P M. எந்த ஊரில் பிறந்தீங்க?
Vellore sir.
Vellore. மகர ராசி அவிட்ட நட்சத்திரம்மா.
ஆமாங்க சார்.
மகர ராசி அவிட்ட நட்சத்திரம், குரு ஏழுல, ரோஹிணி சந்திரஜாரம் சந்திர மூல. லவ் மேரேஜ் ஆயிடுச்சுங்களா?
அரேஞ்ச் மேரேஜ் தான் சார்.
லவ் மேரேஜ் இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் ஆயிருக்கு.
ஆமாங்க சார்.
சரி, என்ன கேள்வி கேளுங்க.
உடம்பு கொஞ்சம் படுத்துதுங்க சார். லைஃப் எப்படி முன்னேறணும், சக்ஸஸ் ஆகணும் சார் எல்லாரையாச்சும்.
இல்லைங்க, நிறைய பேச வேண்டாம். ஒரே ஒரு கேள்வி, என்ன கேள்வி?
உடம்பு பிரச்சனையா இருக்குங்க சார். உடம்பு
பெரிய பாதிப்புலாம் இல்லைம்மா, அவ்வளோ பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ செவ்வாய் மேலே சனி போகிறதுனால கொஞ்சம் ரத்தம் ஓட்டம் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு அழுத்தமாக இருக்கலாம், ஏன்னா சோர்வாக இருக்கலாம். அது பெரிய பாதிப்பை தராது.
சரிங்க சார். அதான் கர்ப்பப்பை
பெரிய பிரச்சனை, நோய் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை.
பிசிஓடி இருக்குங்க சார். அதான் கர்ப்பப்பை பிரச்சனை ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லைங்க, அவ்வளோ பெரிய பாதிப்புலாம் இல்லை.
ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு இல்லைங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு தொந்தரவெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்கு.
சரிங்க.
சும்மா ஒரு சோர்வு, பயம்தான். ஓகே ஓகே, சொல்லுங்க தம்பி.
ம் சரிங்க சார்.
பதினஞ்சு
பதினஞ்சு ஒன்பது
ஒன்பது ரெண்டாயிரம்
ரெண்டாயிரம்
மூணு நாற்பத்தி மூணு ஏழு
மூணு நாற்பத்தி மூணு ஏஎம்.
கோயம்புத்தூர்.
பையனா பொண்ணா?
பையன் நல்ல வேலை எப்போதும் கிடைக்கும், அரசாங்க வேலை.
என்ன கேள்வி? அரசாங்க வேலை. ஆறுல கேது, கேது உத்திராடம், சூரியன் தாரம், சூரியன் பலம். வாய்ப்பு உண்டு, அரசாங்க வேலைக்கு வாய்ப்பு உண்டு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம். இப்பயே பரீட்சை எழுதலாம். பரீட்சை எழுதுனா வாய்ப்பு இருக்குது தம்பி, உடனே பரீட்சை எழுதுங்க, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு உங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணலாம், கட்டாயம் கவர்மெண்ட் சம்பந்தமான உத்தியோகம் கிடைக்கும்.
திருமணம்
திருமணம் அது வந்து கொஞ்சம் பிரச்சனையில தான் இருக்குது. மூணில் சுக்கிரன் நீசம், பதினொன்று கூட ஏழில் பாதகத்துக்கு போயிட்டாரு. அவர் சூரியன் சாரம் வாங்கி சூரியன் நல்லா தேர்க்காரு, பிரச்சனை எல்லாம். ஆனால் செவ்வாய் கூட சேர்ந்துட்டாரு. செவ்வாய் ரெண்டு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசு முடிஞ்சு இருபத்தி எட்டாவது வயசுல திருமணம் ஆகும். ஓகே, அவ்வளோதானே? சொல்லுங்கய்யா. ஆ, டேட்டா அப்புறம் சொல்லுங்க.
பதினஞ்சு
பதினஞ்சு
சைபர் ஒன்று
சைபர் ஒன்று
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. பிறந்த நேரம்?
நேரம் தெரியலீங்களா?
வெரி குட், தெரிந்து கொண்டு கூப்பிடுங்கள் ஐயா. சொல்லு தம்பி.
கேது சுக்கிரன் திசை
கேது சுக்கிர திசை. கேது திசையில பிரச்சனை இல்லை, சுக்கிர திசையில தான் தொந்தரவு. சுக்கிரன் போய் நீச்சமாயிட்டார்ல, அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்து அதிபதி நீச்சமாகக்கூடாதுல்ல. அதாவது சுக்கிரனும் கேதுவும் என்ன வருஷம் சொன்னீங்க? டேட்டா பர்த்து கட் பண்ணியாச்சு, ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரத்தி
அதில் அவன் ஆ அதில் வந்து கேது திசை பாதிக்காது, சுக்கிர திசை கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதனால வெளி இடங்களுக்கு போய்க்கலாம். இடமாற்றம், மூணாம் இடம் இடமாற்றம். நெக்ஸ்ட்
பன்னெண்டு ரெண்டு
பன்னெண்டு ரெண்டு
ரெண்டு ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ஒன்று.
பத்து முப்பது பத்து நாற்பது ஏழு.
பத்து நாற்பது ஏஎம். எந்த ஊர்?
திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்.
ஸ்ரீ
திருச்செந்தூர் செந்தூர் முருகன். என்ன கேள்வி?
திருமணம் ஆகிவிட்டது. நான்கு மாத கணவருடன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
ஏழாம் இடத்தை பன்னெண்டுல ரைட்டு. ரெண்டாம் இடத்தை சுக்கிரனும் பிரமாதமாக இருக்காரு. நல்ல அற்புதமான வாழ்க்கை இருக்கு. ஆனால் அதை வாழ உங்களுக்கு தெரியணும். ஏன்னா கன்னிராசி சித்திர நட்சத்திரம் உங்களுடையது. கிட்டத்தட்ட முருகன் பேரில் இருந்துச்சுன்னா மீண்டும் ரெண்டு பேருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. வேற பேராக இருந்தால் நீங்கள் வேண்டியதில்லை. கொஞ்சம் அனுசரித்து நீங்கள் தான் போகணும். அம்மா கேட்குறாங்க, சித்திர நட்சத்திரத்துக்கார பிள்ளைங்க என்னைக்கும் சொன்னபடி கேட்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் அமைதியாக போனாங்கன்னா போதும். அதே மாதிரி வரன் நல்ல வரன் இருக்கும். வந்தது வந்து நல்ல நல்ல பையனாக தான் இருப்பார். வசதி வாய்ப்பு பெருகும் திருமணத்துக்கு பின்னாடி இந்த பெண்ணுக்கு. வேற டவுட் எதுவும் கேட்டிருக்காங்களா? புத்திர பாக்கியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆண் வாரிசு இருக்கு. நெக்ஸ்ட். ஹலோ,
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம். சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
சார் இருபத்தி ரெண்டு அஞ்சு
இருபத்தி ரெண்டு அஞ்சு
அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு
ரெண்டு பதினெட்டு பிஎம்.
ரெண்டு பதினெட்டு பிஎம். உங்க பேர் என்னங்க?
Sir Salem sir.
உங்க பேரு
காவியாங்க சார்.
என்னம்மா?
காவியாங்க சார்.
காவியாவா? என்ன கேள்விமா?
சார் ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணு இருக்குங்க சார். இப்போ குழந்தைக்கு இப்போ மனக்குழப்பமாவே இருக்குங்க சார்.
இப்ப பார்க்க முடியாது. என்னங்க? ஆ,
மனசு ரொம்ப குழப்பமாவே இருக்கு.
எதுக்கு?
இல்ல, இது வரைக்குமே நாங்க குழந்தை அடுத்த குழந்தை வேண்டாம் வேணாம்னு டிலே பண்ணிட்டேன்.
ஆ,
ஆஹ் அது இப்போ இவ்வளவு நாள் டிலே பண்ணிட்டேன். இப்ப பெத்துக்கலாமா, பையன் பிறக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு.
இப்பெல்லாம் இது பண்ண முடியாது. நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் இதெல்லாம் கேட்கணும். ஓகே, நன்றி. எந்த நேரத்தில் எதை பார்க்குறது? ரெண்டு பேர் ஜாதகம் வேணும், என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்க்கணும், எப்போ மேட்சிங் கரெக்டாக இருக்குன்னு டெஸ்ட் பண்ணணும். ஹலோ, சொல்லுங்கய்யா.
ஹலோ. ஐயா, டேட் ஆஃப் பர்த் சொல்லுவாங்க.
சொல்லலாங்கய்யா.
இருபத்தி ஆறு
இருபத்தி ஆறு
ஜீரோ மூணு
மார்ச். ஆ, சொல்லுங்கய்யா. வருடம்?
ஆ- ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. பிறந்த நேரம்?
ஆ, காலை எட்டு முப்பது.
காலையில் எட்டு மணி முப்பது நிமிஷம்.
ஆமாங்க.
ம்,
அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு.
அரசு வேலை கிடைக்கும்.
ஐயா வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்குங்கய்யா,
ஆ எப்போங்க ஐயா கிடைக்கும்?
கிடைக்காது.
ஆ ஆ
சும்மா பரீட்சை எழுதிக்கிட்டே இருக்க வேண்டியதா நீங்க.
சரிங்க.
ஆமா, அதை நம்ப வேணாம். பிரைவேட் ஜாப்புக்கு போங்க.
ஆ சரி.
ஓகேயா.
ஏன் அவங்க அஸ்த நட்சத்திரம்
யாருக்கு அது வந்து பாக்கிய பஞ்சாங்க முறைப்படி ஒன்று வரும், திருக்கணித முறைப்படி வரும். அஸ்தமா இருந்தாலும் சித்திரை, இது சித்திரைக்கு சொன்னதா? ஆமா, சித்திரை நட்சத்திரம் சொன்னது. ஏன்னா சித்திரைக்கு தான் அஸ்தம் சொல்றாங்க அவங்க. நம்ம டேட்டா பர்த் கரெக்டாக தானே போட்டிருக்கிறோம். என்ன அவங்க டேட்டா பர்த் இன்னொருக்க வேணா சொல்லி நம்ம டெஸ்ட் பண்ணுவோம்.
பன்னெண்டு ரெண்டு
இந்த வர்றேன். பன்னெண்டு ரெண்டு
ரெண்டாயிரத்தி ஒன்று
ரெண்டாயிரத்தி ஒன்று
பத்து நாற்பத்தி ஏழு
பத்து
நாற்பத்தி ஏழு
நாற்பது A M
Tiruchendur.
A M Tiruchendur. Hundred percent கன்னிராசி, சித்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், மேச லக்னங்க. நீங்க ஜாதகத்தை கரெக்ட் பண்ணி எழுதிக்கிங்க. அஸ்த நட்சத்திரம்ன்றது வேற, சித்திரை என்பது வேறு. ரைட்டுங்களா? சித்திர நட்சத்திரம் தான் இந்த பொண்ணோட நட்சத்திரம். நீங்க வாக்கிய முறைப்படி அங்க நம்ம திருச்செந்தூர்ல வாக்கிய முறைப்படி தான் எழுதுவாங்க தென் மாவட்டங்கள்லாம். அதனால உங்களுக்கு அஸ்தமா இருக்கும். ஆனா பொண்ணோட ஜாதகம் சித்திரை லக்னம், மேச லக்னம். ஜாதகம் தப்பா இருந்தா நீங்க இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பணம் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஜாதகம் பிடிஎஃபா உங்க வாட்ஸ்அப் வரும். அதுலயே நீங்க பாத்துக்கலாம். ஹலோ சொல்லுங்க.
ஹலோ. ஆ நான் தியாகுன்னு பேர் சார்.
ஆ சொல்லுங்கய்யா.
சதய நட்சத்திரம்.
இல்லை, டேட்டா பர்த் சொல்லுங்க சும்மா.
Date of birth three six nineteen eighty.
Three six
Six nine one nine eight zero.
nineteen eight ஜீரோவா?
ஆ
கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ஆ ஆயிடுச்சு.
ரைட், டைம் சொல்லுங்க.
Time morning five twenty five.
Five thirty five காலையில். எந்த ஊருங்க?
ஆ சென்னை.
சென்னை. மூணு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தானே?
ஆமாம்.
ரைட். மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், ரிஷப லக்னம். என்ன கேள்விங்க?
கேள்வி வந்து இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன்.
சரிங்க.
ஆரம்பிக்கலாம்னா ஹோட்டல் பிஸ்னஸ்.
ஹோட்டல் பிஸ்னஸ், சனி ராகு உத்திரம், சனி இருக்குது உத்திரம்.
உத்திரத்தை கேது தாண்டிட்டாரு. அடுத்து செவ்வாய் சுக்கிரன் ஜாதகம். ஐயா பரவாயில்ல, ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
ஆமா, ரொம்ப பெஸ்ட்டுன்னெலாம் கிடையாது, பரவாயில்ல, பண்ணலாம், ஓரளவுக்கு நேம் கிடைக்கும்.
ம் Okay okay, thanks.
okay, வாழ்த்துக்கள். ம் சொல்லு தம்பி.
பதிமூணு பன்னெண்டு
பதிமூணு
பன்னெண்டு
பன்னிரெண்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி
பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சா? தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஒன்று
ஒன்று ஐம்பத்தி எட்டு ஏழு ஐம்பத்தி எட்டு
ஒன்று ஐம்பத்தி எட்டு ஏஎம்,
பாலக்காடு.
பாலக்காடு. கடகராசி ஆயில் நட்சத்திரம் கன்னி லக்னம். என்ன கேள்வி கேட்குறாரு?
பிரச்சனையா இருக்கு.
கடகராசிக்கு எப்பவுமே கடன் இருக்கும், அதை மாற்றவே முடியாது. அதே சமயத்தில் இவருக்கு லக்னத்துக்கு ஆறுல சனி இருக்கிறதுனால எது எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் மீண்டு வந்துக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்பயும் நல்ல வருமானம் வந்துக்கிட்டே இருக்கு, அதை வச்சு நீங்க கடன் கட்டலாம். அத ஃபீமேல் தானே, ஏன்னா ஃபீமேல் ஆயில் இல்லாமே கடன் தான், அவங்களால கடன் வாங்காமல் இருக்கவே முடியாது. ஏன்னா இருந்தாலும் லக்னத்துக்கு ஆறுல சனி இருக்கிறதுனால இப்போ கடன் கட்டி கொஞ்சம் மேம்பட்டு வரலாம். அதுல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இடமாற்றம் இருக்கு. இந்த வருஷமா அடுத்த வருஷமா நீங்க இடம் மாத்துறதுனா மாத்திக்கலாம். வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா வேலை இப்ப மாத்திக்கிறது உங்களுக்கு சிறப்பு. வேற என்ன கேஸ்ட்?
ஃபேமிலியில்
இரண்டாம் இடத்தறிவி நாலாம் இட சுகஸ்தானத்துல இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்க்கை முழுவதும் ஓடிக்கிறோம். எவ்வளவு சண்டை இருந்தாலும் கணவனோடு இணைந்து வாழக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உறுதியாக இருக்கும்.
ட்ரேடிங்
ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணக்கூடாது. Okay, next.
Time time தள்ளி சொல்லுங்க.
அது வேண்டாம், டைம் தெரியாது உங்களுக்கு, வேணாம். இப்போ முப்பது நிமிஷம் ஆச்சா?
ஆ.
ரைட். ஹலோ ஹலோ சொல்லுங்கய்யா.
ஹலோ சார், பதினஞ்சு ஏழு ஏழு ஏழு
பதினஞ்சு ஆ பதினஞ்சு ஏழு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம்
ஐயா ஒரு நாலு மணிலேருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் ஐயா, ஃபோர் டு ஃபோர் தேர்ட்டி காலையில்.
காலையில். எந்த ஊரில் பிறந்தாங்க?
ஐயா ஊட்டிங்க.
ஊட்டி. கன்னிராசி அஸ்தனஸ்தரம் தானேங்க?
ஆமாங்க ஐயா.
ரைட்டுங்க. இன்னும் கல்யாணம் ஆகலை தானே?
ஐயா ஆச்சுங்க ஐயா.
ஆயிடுச்சா? அப்போ டைம் மாறுதுங்களே ஐயா.
ஆமாங்க. டைம் மாறுதுங்களா?
சரிங்க. ஆமாம், ஆ ஏன்னா இப்போ லக்னம் மாறிச்சுனாக்கா மாறிடும்.
கரெக்டாக கரெக்டான டைம் தரல
சரிங்க. இப்போ என்ன கொஸ்டின் கேளுங்க.
ஐயா. இப்போ வந்து ஜாப்லெஸ் தான், ஜாப் இல்லாமல் இருக்கு ஒன் மந்த்தா.
சரிங்க.
வேற ஒரு புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, ஒரு பெரிய டோர்னமெண்ட்டுக்காக கிரிக்கெட்டு.
ஆ
ஆ செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குங்களா?
உறுதியாக உண்டு.
சரி.
இந்த மாசத்துக்குள்ள உங்களுக்கு இன்டர்வியூ வந்துச்சுன்னா வந்துடும். இது வந்து நம்ம வருடக்கிரகங்களை வச்சு சொல்றது.
சரிங்க.
ஆமா, அதனால சனிக்கு குருவோட பார்வை, கோச்சார குருவோட பார்வை இருக்கிறதுனால வாய்ப்பு இருக்கு. நீங்க கட்டாயம் வின் வின் பண்ணிடுவீங்க.
சரிங்க, thank you.
Okay, நன்றி தம்பி. யார் இருக்காங்களா? ஓகே, நிறைவு பண்ணிடலாம். நாளைக்கு தொடருவோம். அன்பு நண்பர்களே, இப்பொழுது நேரலை நிறைவு செய்கிறோம். அப்பாயின்மெண்ட் வேணுன்றவங்க இப்போ ரெண்டு நம்பர் மேலே அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். நல்லதொரு வாய்ப்பில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கமும்.